அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகார தொகுப்பாக வருகிறது. அதிகாரத் தொகுப்பு படைச்செருக்கு. ஒரு படையில் உள்ள தளபதிக்கு, வீரர்களுக்கு, அந்த படையை வழிநடத்தக்கூடிய அந்த அரசனுக்கு, ஆட்சியாளருக்கு எவ்வளவு தன்னம்பிக்கை, எவ்வளவு மன உறுதி, எவ்வளவு செருக்கு இருக்க வேண்டும் என்பதை இந்த 10 குறட்பாக்களில் ஐயன் சொல்கிறார். முதல் குறளில், தன் ஐமுன் நில்லன்மின் தெவ்விர் பலர் என் ஐமுன் நின்று கல் நின்றவர். ஏ பகைவர்களே, என் தலைவன் முன் வந்து நிற்காதீர்கள். அப்படி சவால் விட்டு போருக்கழைத்து எதிர்த்து நின்று சண்டை போட்டவர்கள் பலர் இன்று போர்க்களத்தில் இறந்து நடுக்கல்லாக நிற்கின்றனர் என்று இந்த குறளினுடைய பொருள். காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது. ஒரு கானகத்தில் முயல் மேல் ஒரு அம்பை எறிகிறோம். அந்த அம்பு பட்டு அந்த முயல் செத்து விடுகிறது. அந்த செத்துப்போன முயலை கையில் எடுத்துக்கொண்டு வெற்றி கிழியாட்டம் போடுவதை விட ஒரு பெரிய உருவத்தில், ஆற்றலில், வேகத்தில் சிறந்த யானையின் மேல் ஒரு வேலை எறிந்து அந்த குறி தவறி கூட அந்த யானை பிழைத்து போனாலும் அது பரவாயில்லை. அதனால் உயர்வான எண்ணங்களை மனதில் கொள்ள வேண்டும் என்று இந்த குறளில் ஒரு படை வீரருக்கு சொல்வதைப் போல சாதாரண மக்களுக்கும் ஐயன் சொல்கிறார். அடுத்த குறள், பேராண்மை என்ப தருகண் ஒன்று உற்றக்கால் ஊராண்மை மற்ற அதன் எஃகு. ஒரு வீரம், மன எழுச்சி, எதற்கும் அஞ்சாத தன்மை என்பதுதான் பேராண்மை, மிகச்சிறந்த ஆண்மை, ஆண்மக்களுக்கான ஒரு பண்பு. ஆனால் அந்த எதிரிக்கு ஒரு தாழ்வு நேரிட்ட பொழுது அந்த எதிரியையும் மன்னித்து அவன் மேல் இரக்கம் காட்டுவதுதான் அந்த பேராண்மை என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆண்மையினுடைய கூர், உறுதி, எஃகு என்று ஐயன் இந்த குறளை சொல்றார். அடுத்த குறள், கைவேல் கழிற்றொடு போக்கி வருபவன் மெய்வேல் எறியா நகும். கையில் இருந்த வேலை தூக்கி எறிந்து விடுகிறான் போர் வீரன். அது ஒரு யானையின் மேல் பட்டு விடுகிறது. அந்த யானை ஓடிவிடுகிறது. அப்பொழுது அடுத்து சண்டைக்கு வரக்கூடியவனிடம் எதை வைத்து சண்டை போடுவது என்று யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது எதிரிகள் தன் உடம்பில் மேல் எறிந்த அந்த வேல் தைத்து நிற்கிறதல்லவா, அதை பார்த்து அந்த வேலை எடுத்து மகிழ்ச்சியுடன் ஆஹா என்று எதிரியிடம் சண்டை போடுவான் படைவீரன்.
அடுத்த குறள், விழித்த கண் வேல் கொண்டெறிய அழுத்தி இமைப்பின் ஒட்டன்றோ வன்கணவர்க்கு. போரில் கண்களை விழித்து நன்றாக சண்டை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய வீரன் மேல் எதிரி வீசும் வேல் வந்து விழுகிறது, வேகமாக வருகிறது. அது வரும்பொழுது தன்னுடைய கண்ணை நோக்கி மிக வேகமாக வருகிறது. அது வரும்பொழுது பயந்து போய் கண்ணை அழுத்தி இமைத்தால் அது அந்த படைவீரனுடைய வீரத்துக்கு ஒரு இழுக்கன்றோ ஒரு இகழ்வன்றோ என்று இந்த குறளை ஐயன் கேட்கிறார். அடுத்த குறள், விழுப்புண் படா நாள் எல்லாம் வழுக்கினில் வைக்கும் தன் நாள் எழுத்து. போரில் சென்று சண்டையிட்ட நாள்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, தான் வாழும் நாட்களிலும் சரி, போருக்கு சென்று விழுப்புண் படாமல் ஒரு படைவீரன் இருந்தால் அவனுடைய வாழ்நாளில் அந்த நாள் வீணான நாளாக வைக்கப்படும் என்று சொல்கிறார். சுழல் இசை வேண்டி வேண்டா உயிரார் கழல் யாப்பு காரிகை நேர்த்து. இந்த சுழலக்கூடிய இந்த பூமியில் நிரந்தரமான புகழை வேண்டுபவர்கள், தன் உயிர் மேல் அதிக பற்று கொள்ளாதவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், போருக்கு செல்வதற்காக தன் காலில் கழல், வீரக்கழல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு அணிகலனை அணிந்து கொண்டு, அந்த ஒரு காப்பை அணிந்து கொண்டு போருக்கு செல்வார்கள். வீரத்துடன் செல்வார்கள், போருக்கு செல்வதற்கு தயாராக இருப்பார்கள் என்பதை இந்த குறள் சொல்கிறது. அடுத்த குறள், உரின் உயிர் அஞ்சா மறவர் இறைவன் செரினும் சீர்குன்றல் இலர். போருக்கு செல்கிறான், போர் நடக்கிறது, போர் இருக்கிறது. அந்த போருக்கு செல்லும் பொழுது உயிரை துச்சமென மதித்து அதற்கு அஞ்சாமல் இறைவன் நீ போரை நிறுத்திவிட்டு வா என்று அரசன் ஆட்சியாளன் சொன்ன போதிலும் கூட, இல்லை இல்லை, நான் போருக்கு தொடர்ந்து செல்வேன், வெற்றி அடையும் வரை செல்வேன், செய் அல்லது செத்துமடி, வெற்றி அல்லது வீரமரணம் என்ற முழக்கத்துடன் என்ற மன உறுதியுடன் போருக்கு ஒரு படை வீரன் செல்ல வேண்டும் என்பது அடுத்த குறள். இழைத்தது இகவாமைச் சாவாரை யாரே பிழைத்து அது ஒருக்கிற்பவர். தான் எடுத்துக்கொண்ட மன உறுதியுடன் ஒரு போருக்கு செல்லும் போர் வீரன் தன் இலக்கை அடைய முடியாமல் இடையிலே அவன் மரணமடைந்து விட்டால் கூட, வீரமரணம் அடைந்து விட்டால் கூட, அதை யாரும் பழித்து பேசி தண்டனை தரமாட்டார்கள். புறந்தார்கண் சாகிற்பின் சாக்காடும் இறந்து கோள் தக்கது உடைத்து. ஒரு படைவீரன் போரில் வீரமரணம் எய்து விடுகிறான். அந்த வீரமரணம் அடைந்த அந்த செய்தியை கேட்டு அவனுடைய ஆட்சியாளனின், அவனுடைய தலைவனின், அவனுடைய மன்னனின் கண்ணில் கண்ணீர் வருகிறது. இப்படி கண்ணீர் பெருக்கெடுத்து வருமளவுக்கு ஒரு விசுவாசமாக வீரப்போர் புரியும் அந்த மனிதன் இந்த மாதிரியான வீரமரணத்தை இறந்தும் கேட்டுப் பெறுவான், வேண்டி கேட்டுப் பெறுவான் என்று இந்த குறள்பா சொல்கிறது. இப்படி படைச்செருக்கில் படைவீரர்களுக்காக இந்த அதிகாரத்தை ஐயன் கொடுத்திருந்தாலும் இதனுடைய ஒவ்வொரு பொருளிலும் இன்றைய வாழ்க்கையில் அதை நாம் எப்படி எடுத்துக்கொள்ளலாம் என்றும் நான் கூறியிருக்கிறேன். இந்த குறள் தொகுப்பை, அதிகார தொகுப்பை கேட்பவர்கள் இதற்கு முன்பாக அந்த யூடியூபில் இருக்கக்கூடிய அந்த குறள் எண் 771லிருந்து 780 வரை நீங்கள் சென்று கேட்டால் அதற்கு என்ன நான் பொருத்தி கூறியிருக்கிறேன் என்றும் நீங்கள் கேட்க முடியும். இதைத்தான் முதல் முறையாக நீங்கள் பார்க்கிறீர்கள் என்றால் அதை கேட்க முடியும். இந்த அதிகாரத்திற்கு எல்லா குறட்பாக்களுக்கும் வழக்கம் போல் என்னுடைய இனிய நண்பர்கள் பல பின்னூட்டம் அளித்திருக்கிறார்கள். குறிப்பாக பல சங்ககால பாடல்களை எடுத்து எனக்கு பின்னூட்டம் அளிப்பவர்கள் இருவர். அதில் ஒருவர் என் இனிய நண்பர், எதிர் வீட்டில் குடியிருக்கும் திரு நடராஜன் அவர்கள், எதிர் வீட்டில் சொந்தக்காரர் திரு நடராஜன் அவர்கள். அடுத்து சேலம் கொங்கு கலை அறிவியல் கல்லூரியினுடைய தமிழ்துறை தலைவர் தெய்வமணி அவர்கள். இது இல்லாமல் வழக்கம்போல் வழக்கறிஞர் ஈசன், நண்பர் அந்தமான் கிருஷ்ணமூர்த்தி, கோவை விஸ்வநாதன், என் பட்டிமன்ற இனிய நண்பர் மோகனசுந்தரம் மற்றும் சேலம் வெற்றி தமிழர் பேரவையினுடைய உறுப்பினர் மங்கையர்கரசி போன்ற பலரும் பின்னூட்டம் அளித்திருக்கிறார்கள். இதில் ஒரு ஆகச்சிறந்த பின்னூட்டமாக முன்பே நான் சொன்னேன், குரலில் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே சொன்னேன், என் இனிய சகோதரர், நான் அண்ணா என்று அழைக்கக்கூடிய திரு லேனா தமிழ்வாணன் அவர்கள் பின்னூட்டம் அளித்திருக்கிறார். அதை இப்பொழுது நீங்கள் அந்த ஒளி செய்தியாக அவர் அனுப்பிச்சதை நீங்கள் கேட்கலாம்.
வணக்கம் டாக்டர் லேனா தமிழ்வாணன். டாக்டர், உங்களுடைய இந்த கண்ணிமைப்பது சம்பந்தமான இந்த காணொலியை கண் இமைக்காமல் பார்த்தேன். அப்படி ஒரு விளக்கம், என்னென்ன கோணங்கள், மருத்துவ கோணம், அப்புறம் அறிவியல் சார்ந்த கோணம், உளவியல் சார்ந்த கோணம், அடேப்பா, இனிமேல் வந்து எதுவாக இருந்தாலும் விழிப்பாருங்க அப்படிங்கிற இதை நடைமுறை வாழ்க்கைக்குமா சேர்த்து சொல்லியிருக்கீங்க. ரொம்ப உங்களுடைய நிகழ்ச்சியில் மெருகு கூடிக்கிட்டே போகிறதாக நான் கருதுகிறேன். என்ன ஒன்று, ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் உங்களுடைய வேகத்துக்கு ஈடு கொடுத்து எங்களால் பதில் போட முடியலையே தவிர எல்லாரும் உள்ளுணர்வால் நிறைய உந்தப்பட்டிருக்கிறோம். தாக்கம், அதாவது தாக்கம்னா இன்ஃப்ளூயன்ஸ் ஏற்பட்டிருக்கு. ரொம்ப நல்லா பண்ணுறீங்க டாக்டர். நானும் ஒரு யூடியூபராக மாறிட்டுருக்கேன். அதில் பூங்காற்றுங்கிற நிகழ்ச்சி பண்ணிகிட்ருக்கேன். அதில் வாரம் ஒரு நிகழ்ச்சி தான் பண்ணுறேன். அதுவே எனக்கு வந்து ரொம்ப பெரிய சவாலாக இருக்குது. எப்படி தினந்தோறும் பண்ணுறீங்க என்று நான் வந்து உங்களை வியப்பதுண்டு. உங்களுடைய வளமான தமிழ், பிழையற்ற உச்சரிப்பு, கருத்துச் செறிவு எல்லாமே ரொம்ப விரும்புகிறோம். ஏதோ நீங்கள் நாங்கள் பார்க்கலன்னு நீங்கள் கருத வேண்டாம், பிரதிபலிக்கலைன்னு நீங்கள் வந்து எதிர்பார்க்க வேண்டாம்.
நான் தொடர்ந்து விரும்புகிறோம். தொடர்ந்து நல்லா செய்யுங்க டாக்டர். எனக்கு டாக்டர் என்னது இந்த மாதிரி அரசாட்சி பற்றிலாம் அப்படி போகிறீங்களே, மன்னருக்கான விஷயங்கள்லாம் போகிறீங்களேன்னு பார்த்தா அதை வந்து நடைமுறை வாழ்க்கைக்கு கொண்டு வந்துடுறீங்க. அது போரில் நடக்கிற இதுக்கும் நடைமுறை வாழ்க்கைக்கும் என்ன தொடர்பு? அழகாக வந்து கேலியாக பேசுவாங்க இல்லையா, என்னையா மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுறதான்னு. அப்படி இல்லாமல் அந்த இணைப்பை ரொம்ப அழகாக செய்கிறீங்க டாக்டர். அப்புறம் அடுத்தடுத்த டாபிக் எடுத்துக்கும் போது வாழ்வியலோடு தொடர்புடைய விஷயங்களை எடுத்துக்கிட்டால் இன்னும் அதுலேருந்து நீங்கள் மீள முடியாது. ஏன்னா இதுனா ஒரு சப்ஜெக்ட்டுக்கு போயிட்டு நம்ம திரும்ப அதை வாழ்வியலோடு கொண்டு வர வேண்டியிருக்கு. ஆனால் வாழ்வியல் சார்ந்த விஷயங்கள் இன்னும் எவ்வளோ இருக்குது இல்லையா? அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களை போன்றவருடைய அனுபவஸ்தருடைய கருத்துக்களை நாங்கள் ரொம்ப பெற்று பயன்பெறுவோம். வணக்கம் டாக்டர், வேறு ஒன்றும் இல்லை.
வணக்கண்ணா, நன்றி உங்களுடைய பின்னூட்டத்திற்கு. கண்ணிமைக்காமல் நீங்கள் பார்த்து கொடுத்த செய்தியை நான் செவிவிட்டு அகலாமல் ஆழ்ந்து கவனித்து கேட்டேன். ரொம்ப சிறப்பு, ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது தன் கடமையை நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்பது போல நான் போட்டுட்ருக்கேன். அதில் உங்களை போன்ற பெரியவர்கள் அதை கேட்டு பின்னூட்டம் அளிக்கும் பொழுது உண்மையாகவே எனக்கு உற்சாகம் பிறக்கிறது. நான் செய்யும் பணி ஒரு நற்பணி அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு ஏற்படுகிறது. தொடர்ந்து இதை செய்வேன், உங்களுடைய அறிவுரையும் ஆலோசனையும் ஏற்று. நன்றிங்கண்ணா, வணக்கம். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநேத்ராலயா, விழி அகாடமி, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபதிபாளையம் நாள் ரோடு. நன்றி. டாக்டர் செல்வா kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.